இந்த ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் இது என்ன பஞ்சாயத்து வருது? கானார்பட்டியா? பிள்ளையார்குளம் பஞ்சாயத்து. இது பள்ளமடை டு பிள்ளையார்குளம் இடையில உள்ள ஒரு வில்லேஜ் ரோட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடம். அன்கல்டிவேபிள் லேண்டு. இது வரைக்கும் அவரை போரே போடலை. இங்கே வந்து ஒரு நிலத்தடி ஆறு உண்டு. அதாவது நாஞ்சாங்குளம் கம்மாயை ஒட்டி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு குவாட்சைட் குப்பனாபுரத்தை கடந்து அது வடகிழக்கில் அந்த இது அப்படியே தொடர்ச்சியாக கானார்பட்டி நடு பிள்ளையார் குளத்துக்கும் பிள்ளையார் குளத்துக்கும் இடையில அப்படியே கிராஸ் ஆகி அழகிய பாண்டியபுரம், செட்டிக்குறிச்சி அப்படியே தொடர்ந்து வடக்கு நோக்கி போய்கிட்டே இருக்கும். பல கிலோமீட்டர் தூரத்துக்கு அது கண்டினியூ ஆகும். அது நிலத்தடி ஆறு, குவாட்சைட் ரிட்ஜ் அது. இப்போ நம்ம இருக்கிறது வந்து சார்னகிட் பெல்ட்டு. இதில் வந்து வெதர்ட் ராக்கில் மட்டும் தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். இப்போ 125 மீட்டர் ஆழத்துக்கு முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இது கரெக்டாக அது உள்ளது உள்ளபடி ரிசல்ட்டு 10 நிமிஷத்தில் வந்துடும். ஜியாலஜிக்கலி இது வந்து சாரணகிட் பெல்ட்டு. இங்கே மேற்க போக போக மேடாகிட்டே போகும். அதில் ஒரு மேடு, உச்சி மேடு வரும். அதுதான் குவாட்சைட். அது நிலத்தடி ஆறு தொடர்ச்சியாக போயிட்டுருக்கும். வாட்டர் போர்டுக்காக பல போர்வெல் அதில் கண்டுபிடிச்சி போட்டிருக்கேன், கிணறு அமைச்சிருக்கேன். அது மினிமம் 3 இன்ச்சு வரும். கோடை காலத்துலனா ஒரு 2, 2.5 இன்ச்சு. ஆனால் எந்த காலத்துலேயும் வற்றாது. அதான் அந்த நிலத்தடி ஆறுனுடைய அம்சம். இந்த இடத்துல போர்வெல் போடலை, கிணறு பக்கத்தில் இல்லை, பல ஆழத்தில் வந்து பைப் லைன் எதுவுமே இல்லை, எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அதனால் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு வரும். இது மேற்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கோம். அதனால் நம்ம கிழக்கிருந்து மேற்கு நோக்கி ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். 125 மீட்டர் ஆழத்துக்கு 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வெறும் 80 அடி ஆழத்துக்குள்ளே, அது 80 மீட்டர்னு சொல்லுது. மேக்ஸிமம் 250 300 அடி மட்டும் தான் போர் போடணும். அந்த 300 அடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாறை சிதைவை காட்டுது. அது அநேகமாக 40 அடியிலேருந்து 80 அடிக்குள்ளே அந்த பாறை சிதைவு, அதில் வரக்கூடிய தண்ணி கொஞ்சம் சுமாரான தண்ணி தான். ஏரியாவில் உள்ள நிலத்தடி ஆறு இவர் இடத்துக்குள்ளே அமையுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஏன்னா இவர் இடத்த விட மேடான இடம் ஒன்று இருக்குது. இந்த ஏரியாவில் எது மேடான இடமோ அதோடைய மேற்கு சரிவில் தான் அந்த நிலத்தடி ஆறு. கானார்பட்டிக்கும் இந்த பிள்ளையார்குளம் ரோட்டுக்கும் இடையில அந்த சரிவு போயிட்டே இருக்கும். பல தூரம் கிலோமீட்டர் சங்கரங்கோயிலெல்லாம் கடந்து போயிட்டே இருக்கும்.
செல்லிபுத்தூரும் கடந்து போயிருக்கு. நான் ஃபீல்டு வெரிஃபை பண்ணி அதிலலாம் ஃபுல்லாக வாட்டர் போட்டுக்க போர்வெல் போட்டிருப்பேன். அதனுடைய ஆரம்பம் இங்கே நாஞ்சாங்குளம் கம்மாய், நாஞ்சாங்குளத்துக்கும் தென்குளத்துக்கும் இடையில உள்ள அந்த கம்மா கரை தான். கிழக்கு கம்மா கரையை வழியாக அது போகும். அதில் 100 அடிக்குள்ளே 4 இன்ச்சு தண்ணி வந்திருக்கு. அது தென்குளம் ஊருக்காக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த குப்பனாபுரம் ஊருக்காக போட்டிருப்பேன். கானார்பட்டி ஊருக்காக போர்வெல் கிணறு போட்டிருப்பேன். மறுபடி பிள்ளையார் குளத்துக்காக போர்வெல் போட்டிருப்பேன். அது வந்து அழகியபாண்டியபுரம் பெட்ரோல் பல்க்கு, கிழக்கு அழகியபாண்டியபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வடகிழக்கில் உள்ள பெட்ரோல் பல்க்குக்கு வடமேற்கில் அந்த போர்வெல் போட்டிருப்பேன். அப்படி செட்டிக்குறிச்சி வழியாக கண்டினியூ ஆகி போயிட்டே இருக்கும். இது மூணாவது ஸ்கேனு. இந்த இடத்துல மேற்க நோக்கி இன்னும் கொஞ்சம் இடம் தான் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். அது ஈரம் அல்லது ஒரு சகதி ஈரப்பதம் அவ்வளோதான் இருக்கும். 40 டு அதிகப்படி 80 அடி தான். இங்கே ஆழமாக போர்வெல் போடவே தகுதி இல்லை. ரிப்போர்ட்டில் 80 மீட்டர்னு காட்டுது. அந்த 80 மீட்டருங்கிறது கிடையாது. இங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இடம் வந்து நேச்சுரல் சாயில், உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கண்டிப்பாக அப்படியே வரும். பக்கத்தில் போர்வெல் போடல, பக்கத்தில் கிணறு இருக்கிறது தூரமாக தான் இருக்குது. ஸோ இங்கிட்டு 20 அடி, இந்த வடக்கு 20 அடி, மேற்கு கிழக்கு தெற்கு 20 அடிங்கிற இதில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அதனால் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் வரும். இந்த மாதிரி இடத்துல சர்வே பண்ண தான் நான் விரும்புவேன். இந்த தோட்டக்காட்டுக்குள்ளெல்லாம் பைப் லைன் கீழே போட்டிருப்பாங்க.
ஆமாமா. ஆ, ஆ.
பைப் லைனு எங்கேயாவது கிணறு போட்டு மூடியிருப்பாங்க, போர் போட்டு மூடியிருப்பாங்க.
ஆ, ஆ.
அது அவங்களுக்கே கூட தெரியாமல் இருக்கும்.
ஆ.
அதில் சில ரிசல்ட் எதிர்பார்த்த அளவுக்கு வராமல் போகும்.
ம்.
அது காரணம் அங்கே உள்ள ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ்.
சரி.
இதில் வந்து அந்த தப்பு நடக்கவே நடக்காது.
ம்.
இது மேற்க நோக்கி இது நாலாவது ஸ்கேனு. இதோட இவங்களை எல்லை முடியுது. இந்த நம்ம ஸ்கேன் பண்ணக்கூடிய ரெண்டு சைட்லேயும் பேரலாக வடக்கு தெற்க எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. போர்வெல்லோ கிணறோ வேறு தண்ணி தொட்டி, பைப் லைன், கீழே பைப் லைன் எதுவுமே இல்லை. ஸோ இங்கே உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். மூணாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வைக்கலை. அது 80 அடியில் ஒரு சுமாரான மிக மிக சுமாரான ஒரு பாறை, சின்ன பிளவு. அதில் விவசாய தேவைக்கான தண்ணி வராது. அதில் அடையாளம் வைக்கலை.
நாலாவது ஸ்கேனில் 965 அப்படிங்கிற மீட்டர் அடையாளத்தில் இந்த இடம் அடையாளம் வந்திருக்கு. 80 அடி ஆழத்துக்குள்ளே தான். இப்போ பார்த்த 4 ஸ்கேனில் இதுதான் பெஸ்ட்டு. ரெண்டாவது பெஸ்ட்டுங்கிறது ஒன்றாவது ஸ்கேனில் உள்ள மேற்கு அடையாளம். எல்லாமே 80 அடிக்குள்ளே வந்துடும். இது என்ன அதிகப்படி 1 இன்ச்சு தண்ணி, குறைந்தபட்சம் ஈரம் சகதி அந்த மாதிரி போக போகாமல் ஈரம் சகதி அல்லது அதிகப்படி 1 இன்ச்சு தண்ணி. இது தெற்கு Valliyur பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இடம். இங்கே போர்வெல்லே போடலை, ஒரு 1.5 ஏக்கர் இடம். இதில் முதல் ஸ்கேன் அந்த வடகிழக்கு மூலையிலேருந்து தென்கிழக்கு மூலையை இணைச்சி ஒரு ஸ்கேன் பண்ணோம். 250 மீட்டர் ஆழம். அதில் வந்து 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று 200 அடிக்குள்ளே தெற்கு உள்ள பாயிண்ட்டு, வடக்கு உள்ள பாயிண்ட்டு 350 அடிக்குள்ளே. ரெண்டும் சுமாரான பாயிண்ட்டு ரொம்ப. அந்த 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இப்போ நடந்துகிட்டு இருக்குது ரெண்டாவது ஸ்கேனு கொஞ்சம் மேற்கே, அதுலேருந்து ஒரு 50-60 மீட்ரு மேற்கே வந்துட்டோம். இது வடக்கு தெற்க ரெண்டாவது ஸ்கேனு. இதுவும் 250 மீட்டர் ஆழம், 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். இந்த இடத்தினுடைய லொக்காலிட்டி வந்து கும்பிளமாட்டுக்கு நேராக மேற்க, விநாயகபுரம் ஊருக்கு வடமேற்கு. இது அந்த 1.5 ஏக்கருக்கு அடுத்து இது மேற்கே உள்ள வேறு ஒரு இடம். அவங்க இங்கே தான் ஒரு கிணறு, 100 அடி ஆழ கிணறு இருக்குது. இதில் எதுவும் போர்வெல் போடல. இது 250 மீட்டர் ஆழத்துக்கு வடக்கு தெற்க ஸ்கேன் நடக்குது. இந்த ஸ்கேன் முடிவில் மேலே, அதாவது 50 மீட்டருக்குள்ளே மட்டும் கொஞ்சம் ஈரப்பதம் ஈரம் இருக்குது. மற்றபடி ஆழமாக போர்வெல் போட தகுதி இல்லை. அதனால் இந்த மூணாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை.
சாத்தான்குளம் பனையங்குளம். இது ஒரு 1.5 ஏக்கர் இடம் தான். இந்த 1.5 ஏக்கர் நிலத்தில் எதுவும் போர்வெல் எதுவும் கிடையாது. இங்கே வடக்கிருந்து தெற்கு நோக்கி முதல் ஸ்கேன் 230 மீட்டர் ஆழம்.
அப்புறம் ஒன்றும் தண்ணி.
இந்த பகுதியில் பாறை அமைப்பு வந்து கிழக்கு மேற்கு, அதனால் வடக்கு தெற்காக முதல் ஸ்கேன் நடக்குது.
நான் அந்த காரணத்துக்கு தான் உங்கள்கிட்ட சொன்னது.
அந்த முதல் ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், வடக்கு தெற்காக. அதில் ஒரு இடம் கொஞ்சம் டீப்பராக, அதாவது 130 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பாறை பிளவு காணப்படுகிறது.
இந்த சைடு அடி கம்மியாக இருக்குது,
இன்னொரு இடம் மேல் ஊத்து தான், அது ரொம்ப சுமாரானது.
என்ன கம்மியாக இருக்கும் இல்லையே, அங்கே தள்ளி இருக்கும் தண்ணி.
இது இடத்தினுடைய நடுப்பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு, அதே 230 மீட்டர் ஆழத்துக்கு.
155 அடி தான் வருது இங்கே அடி வடம் இப்படி தண்ணி இங்கே தண்ணி இந்த வழி எனக்கு திடீர்னு லெஃப்டில் மாறி ஏறி கிடக்குறது.
இடத்தின் மேற்கு ஓரம் தெற்கிருந்து வடக்கு நோக்கி இது மூணாவது ஸ்கேனு. ரெண்டாவது ஸ்கேனில் எந்த அடையாளமும் வைக்கலை.
யாரும் சிகரெட் குடிக்காங்களோ?
சிகரெட் யாரும் குடிக்காங்களே இல்லையா?
இல்லையா?
போக எங்கேயோ இருந்து வருது.
இல்லையா? இல்லையா? சிகரெட் குடிக்க வச்சுட்டாங்க. சிகரெட் குடிக்க நாயே இல்லை.
மூணாவது ஸ்கேன்லேயும் எந்த அடையாளமும் வரல. ஆகையால் இருக்கிறதுல பெஸ்ட் இடம் ஒன்றாவது ஸ்கேனுக்கு பக்கத்துலேயே திரும்ப அதுக்கு அருகில் வேறு டைரெக்ஷனில் அதை கிராஸ் செக் பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்.
5000 10,000 செலவு பண்ணி
அதுலேயும் எந்த இடமும் அடையாளம் வரல.
ஆனால் நிற்க முடியாது.
அப்படி ஒன்றாவது ஸ்கேனுக்கு அருகில் இன்னும் ஒரு இடத்த மாற்றி அந்த ரெண்டு இடம் அடையாளம் வச்சதுக்கு நேராக மறுபடி ஸ்கேன் பண்ணி செய்து பார்த்தோம்.
வேறு ஏதோ
அதுலேயும் ஒன்றும் இடம் அடையாளம் வரல. இடத்தை சுற்றி கணக்கில்லாத ஃபெயிலியர் போர் கிடக்கு. முதல் ஸ்கேன் அடையாளம், அதாவது முதல் ஸ்கேன் அடையாளத்தில் வடக்கு ஓரத்தில் அடையாளம் செஞ்ச அந்த 130 மீட்டர் ஆழத்துக்குள்ள உள்ள பாயிண்ட்டை போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. குப்பனாபுரம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட், இதிலே 2 பாயிண்ட் அடையாளம். இதில் மேற்கொள்ள பாயிண்ட்டு போர்வெல் போட பரிந்துரை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது போர்வெல் போட பரிந்துரை இல்லை. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் இல்லை.
இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுதான் பெஸ்ட் இடம். இதுதான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. இது தெற்கு Valliyur உள்ள முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரொம்ப சுமாரான அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது ஆழத்தில் 600 அடிக்குள்ளே ஒரு பாறை பிரேக் கிடக்கு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் இல்லை. இது பனையங்குளத்தினுடைய முதல் ரிப்போர்ட்டு. அதில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. அதில் உள்ள வடக்கு உள்ள அடையாளம் பொருள் போட பரிந்துரை. இது ரெண்டாவது ஸ்கேனு எம்டி ஃப்ராக்சரு. மூணாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேனும் அடையாளம் இல்லை. இது அஞ்சாவது ஸ்கேனும் அடையாளம் இல்லை. பிள்ளையார் குளத்தில் நாலாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் முதல் ஸ்கேன் பாயிண்ட்டும் பொருள் போட பரிந்துரை. தெற்கு Valliyur வந்து ரெண்டாவது ஸ்கேன் அடையாளத்தில் பொருள் போட பரிந்துரை. பனையங்குளத்தில் முதல் ஸ்கேன் வடக்கு பாயிண்ட்டு.